அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.... அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அர் ரஷீது. யார் ரஷீதுன்னு ஓதலாம், ரஷீது ரஷீதுன்னு நிறுத்திக்கலாம். நேரிய வழியை காட்டுபவன். ஜமாலி ஐநூற்றி பதினான்கு. உறுதி பெற எதிலும் உறுதியுடன் செயலாற்றும் ஆற்றல் குறைவாக உள்ளோர் இதனை மஹரிபுக்கும் இஷாவுக்கும் இடையே ஆயிரம் தடவை ஓதினால் அவ்வுறுதியை எய்த பெறுவார். எதுல வேணாலும் உறுதியாக இருக்கலாம். சரி, இப்போ நமக்கு இருக்கிறது சஹாபாமார்கள் மாதிரி நமக்கு ஈமான் இல்லை, அதுவே வந்து ரொம்ப பெரிய ட்ராபேக் தான். எதில் உறுதி இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்ம வந்து இதை தாராளமாக செய்யலாம். தொழில் சிக்கல் துன்பம் அகல. தொழில் சிக்கல் துன்பம் நேர்ந்த காலை இதனை உறங்கும் முன் ஆயிரம் தடவை ஓதி கொளின் அவை இறையருளால் நீங்கிவிடும். கனவின் மூலமாவது உதிப்பின் மூலமாவது சிக்கல் தீர வழிகாட்டப்படும். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தொழிலில் சிக்கல் இல்லை துன்பம் ஏதாவது நேர்ந்த காலை மீன்ஸ் அது ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா இதை வந்து உறங்கும் முன்னே தூங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை ஓதணும்னா நமக்கு வந்து அதை இறையருளால் வந்து அதை நீங்கிரும். கனவின் மூலமாக ஒரு ஐடியா சொல்கிறாங்களே, அதான் உதிப்பு. கனவின் மூலமாக உதிப்பின் மூலமாக அது எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. காணாமற் போன பொருள் கிடைக்க இதனை மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையே ஆயிரம் தடவை ஓத வேண்டும். காணாமற் போகிற பொருள் கிடைக்க ரொம்ப சிம்பிளான துவா குரான் வழியாக நம்ம என்ன நமக்கு ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியாச்சு சேனலில். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இது ஓதுனாலே வந்து நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இது வந்து நம்ம நிறைய சொல்லிட்டோம். இல்லை கொஞ்ச நாள் ஆகுது கிடைக்கல அப்படின்றவங்க இது தாராளமாக மஹரிபுக்கும் இஷாவுக்கும் நடுவில் ஆயிரம் தடவை ஓதிட்டு வரலாம். ஆண் குழந்தை பிறக்க மனைவியை மருவம்னு இதனை ஆயிரம் தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். நான் நேற்று வீடியோஸ்லேயே சொன்னேன், அல் வாரிஸ் வந்து ஓதிட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு, ஆண் குழந்தைய பிறந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹ் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு நினைப்பாங்கன்னா கொடுப்பான். இன்ஷால்லா உங்களுக்கு ஆண் குழந்தை வேணும்னா இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். துன்பம் மகளை இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். அதிகமாக ஓத சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு ஒரு சில நாட்கள் என்னால் அதிகமாக ஓத முடியல அப்படின்ற பட்சத்தில் மட்டும் இதோட அப்ஜெக்ட் கணக்குப்படி ஃபைவ் ஒன் ஃபோர் ஐநூற்றி நாற்பத்தி ஐநூற்றி பதினான்கு முறைகள் வந்து ஓதிட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும். குடிப்பழமா குடிப்பழக்கம் அகல குடிப்பழக்கம் அகல இதனை நாற்பது நாட்கள் எழுதி கரைத்து குடிக்க செய்ய வேண்டும். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ல குடிப்பழக்கத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரியலாக ஒன்று சொல்கிறேன், நம்ம சகோதரர்களை விட மாற்று மத சகோதரர்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ சூப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. நான் அதை கண் கூட பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன். நாமளும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க பண்ணுறவங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளை விட மாற்று மத சகோதரர்கள் நம்ம ஒன்று சொன்னால் இதை செய்யுங்கன்னா அதை வந்து கண்ணுக்கு கண்ணாக ஃபாலோ பண்ணுறாங்க. கொஞ்சம் ப்ளீஸ் உங்கள் ப்ரிகாஷனாக உங்களோட ஃபேமிலியோட ஹெல்த்துக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்யலாம் இல்லையா? இன்ஷால்லா செஞ்சுட்டு வாங்க. நாற்பது நாட்கள் எழுதி கரைத்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. குங்குமப்பூ சோக் பண்ணிவிட்டு டூத்பிக் எடுத்து பீங்கான் தட்டில் எழுதணும். குங்குமப்பூ இல்லைன்னா பன்னீர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதலாம். ஜம்ஜம் வாட்டர் எடுத்து டூத்பிக்கில் வந்து அந்த அர் ரஷீதுன்னு சொல்லிட்டு ஒரு பீங்கான் தட்டில் எழுதலாம். இல்லை நார்மல் சில்வர் தட்டில் கூட எழுதலாம். அதை தண்ணீர் விட்டோ மழை நீர் விட்டோ ஜம்ஜம் நீர் விட்டோ கழுவி அதை வந்து குடிக்க செய்யணும். அவ்வளோதான். வாணிபம் வளர்ந்த தொ வளர தொடர்ந்து துளங்க.
இதை வந்து நான் டைட்டில் இதுவே வச்சுருப்பேன். ஒருவன் இதனை நாள்தோறும் ஓதி வரை அவனின் துன்பங்கள் நீங்கி வாணிபம் வளர்த்தோங்கும், தொட்டது துலங்கும், தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். வாணிபமும் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அது வந்து உங்களோட வாணிபமாக கருதப்படும். தொழிலாக இருக்கணும், உங்களோட பிஸ்னஸாக ஒன்று இருக்கணும். சரியா? நான் வந்து ஒருத்தவங்க கீழே வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட டைமை நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்க நீங்கள் உங்கள் டைமை விற்று நீங்கள் காசு வாங்குறீங்க, அது கிடையாது. தொழில் மீன்ஸ் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சீஃப் சேல் பண்ணாலும் நீங்கள் அதை தொழிலாக செய்கிறீங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அது தொட்டது துலங்கும், துன்பம் நீங்கும், வாணிபம் வளர்த்தோங்கும். இதுதான் இதில் இருக்கிற மெயின் மேட்டர். தானும் நேர்வழியில் செல்லவும் பிறரை நேர்வழியில் செலுத்தவும் இதனை அதிக அதிகமாக ஓதி வருவேன் நேர் வழியில் செல்லவும் பிறரை நேர் வழி செலுத்தவும் செய்வான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நிறைய இந்த பயான் பண்ணுறவங்க, அவுலியாமார்கள், ஹஜ்ரத்மார்கள் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள் நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களையும் நான் வந்து நல்லா பார்க்கணும், நானும் அல்லாஹ் வந்து இது பண்ணிட்டு பொருந்திட்டு மற்றவங்களையும் நான் அல்லாஹை ஃபாலோ பண்ண வைக்கணும், இதற்காக ஓதப்பட வேண்டிய ஒரு திருப்பேர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதிக அதிகமானு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ உங்களால் ஓத முடியுதோ அவ்வளோ தாராளமாக ஓதலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஷார்ட்டாக ஓதிட்டு ஒரு நாள்லேயே டூ த்ரீ வீடியோஸ் போடுங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. முன்னாடி அந்த மாதிரி தான் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஜாஸ்தி யாரும் பார்க்கறதில்ல. நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுங்க போதும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணதால தான் நான் வந்து இதை க கம்மி பண்ணிட்டேன். இன்ஷால்லா வந்து பாருங்கள், ஒரு வீடியோ போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற சேனல்ஸ்லேயும் நான் சேர்த்து வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் இன்ஷால்லா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நான் கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.